போடுறா, எங்கடா சோறு போடுறா?
பல்லாக்கு வாங்க போனேன்.
ஊர்வலம் போக ஊர்வலம் போக பாதியிலே திரும்பி வந்து வருமானமான பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக ஊர்வலம் போக பாதியிலே திரும்பி வந்து தனிமரமான.
இது
மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன்
மல்லியப்பூ வாங்கி வந்து உங்க அக்காளுக்கு சூட உக்காளுக்கு சூட
அப்படி இருந்தாலும் அண்டமா கண்டம் ஆயிரத்தி தண்டம் சப்த சாகரம் திக்கோ நான்கு திக்கோ திக்கோ எட்டு.
அண்டமா கண்டம் ஆயிரத்தி தண்டம் செத்த சாகரம் செத்த சாவரம் சிக்கோ எட்டு.
சோபாஸ்.
சாபாய் அதே தான் மச்சான்.
ஒரு நாளைக்கோ எத்தனை சாமங்கள்?
ஓ ஒரு இரவுக்கு நாலு நாலு சாமான்
உன்னை அடிச்சா ஊருக்கு நாலு பேர் கேள்வி வேற கேக்குறாங்க. ஒரு நாளைக்கோ எட்டு சாமம்.
நாலு சாமான்.
ஏய், நான்கு ஜாமங்கள்.
ஓ நான்கு சாமங்கள்.
ஓய், ஒரு நாளைக்கோ எட்டு சாமங்கள்.
ஓ சாமங்கள் பழைய நாலு சா நைட்ல சாமான் போடுறீங்க.
பகலிலே நான்கு சாமம், இரவிலே நான்கு சாமம். ஆ, வாய வாங்கி போலாம்.
ஆ வேணாம் வேணாயா இருந்தாலும் ஆ ஒரு சாமத்திற்கு
அப்படி இருந்தாலோ சபாஷ், ஒரு சாமத்திற்கோ எத்தனை மணி நேரங்கள்?
ஏங்க வாத்தியாரியா ஒரு நான் ஜாமத்திற்கு எத்தனை மணி நேரம்?
ஆமா ஆமா, ஒரு ஜாமத்துக்கு எத்தனை மணி நேரம்னா அது கணக்கிட்டு நம்ம சொன்னா அது பெருமை தராது.
ஆ ஆ
அவரே கேளு.
ஒரு நாளைக்கோ நான்கு சாமத்திலே ஒரு சாமத்திற்கோ மூன்று மணி நேரம்.
ஆ ஒரு நாளைக்கோ ஆ ஜாமத்திற்கோ மூன்று மணி நேரம்.
நான் மூணு எத்தனை?
ஆ நான் மூணு படிச்சவனுக்கு தான் தெரியும்.
பன்னெண்டு.
பன்னிரெண்டு பன்னிரெண்டு பகல்.
பன்னிரெண்டு பகல். அதாவது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்.
ஆ இருபத்தி நாலு மணி நேரம்.
பகலிலே பன்னிரெண்டு, இரவிலே பன்னிரெண்டு.
ஆ இரவுலே பன்னிரெண்டு.
அதை நாம் வகுத்து தொகுத்து ஒரு மூணு மணி நேரம் அந்தி போகலும் பகல் பொழுது இல்லாத
தொகுத்து ஆ அஞ்சு போகணும் போ அந்த அஞ்சு வேலை சாயுங்க.
அந்தி சாயும் வேலை, அதுதான் சாயங்காலம்.
ஆ ஈவினிங் டைம் ஈவினிங்.
ஓ, அது யாரும் நீங்க கேட்கல.
ம் ஆ ஆ
அப்படி இருந்தாலும் அங்க என்ன கைய கைய பாக்குறான்? அப்ப அடிச்சவனுக்கு என்ன மரியாதை? அப்படி அந்த நான்கு சாமத்திலேயே காசி பரிசுக்கோ
நான் ஜாமத்திலே ஆ காசிபர் ரிஷிக்கும்
பதிமூன்று மனைவிகள்.
எங்க போற பெரியம்மா?
பதிமூன்று மனைவிகள் பாத்தியாடா?
ஆ நந்தகுமார் யாரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறா?
சாதாரண விஷயமா அது? ஏய், சாதாரண விஷயமா அது?
ஆ எங்க போற ஆராய்யா?
பதிமூன்று மனைவிலேயே காசி ருசிக்கோ ஆதி தி திதி
உக்காரு. ஆதிதி அதேத்தா.
திதி.
ஆ இருந்தாலும் சாபாஸ்.
அப்படி இருந்தாலும் சபாஷ், அப்படி இருந்தாலும் பதிமூன்றாவது மனைவி வினவை கற்று.
ஆ பதிமூன்றாவது மனைவி வினவை கற்று. ஆ
அப்படி வினைக்கு வினவைக்கோ காசி பரிசையை பயின்று எத்தனை ஆண்மக்கள் தெரியுமா?
ஆ ஐந்து. எத்தனை?
நூத்தி மூணு ஆண்மக்கள், ஒரே ஒரு பெண்.
நூத்தி மூணு ஆண் மக்கள், ஒரே ஒரு கேள்.
மொத்தம் எத்தனை ஆச்சு?
யாருக்கு தெரியும்?
நூத்தி நாலு.
நூத்தி நாலு.
நூத்தி நாலுல முதல் பிள்ளையாக விளங்கக்கூடிய ஆதிசேஷன் முதல்
நூத்தி நாலு. ஆ ஆதிசேஷன் முதல்
ஆதிசேஷன் முதல்
ஆதிசேஷன் முதல்
ஆதிசேஷன் முதல் இன்னொரு ஆள் யாரு?
முதல் ஆ வாசுகி ஆ முதல் ஆ ஐயா நூத்தி மூணு பாம்பு கூட்டம், ஸ்னேக் கூட்டம், ஸ்னேக் குரூப்.
வாசுகி என்று சொல்லும்படியான ஆதிசேஷன் முதல் நூத்தி மூணாவது வாசுகி முதல் தம்பி நூத்தி மூணு பாம்பு கூட்டம். ஓ வளைச்சு வச்சுக்க.
ஆ ஆ ஏழு.
அப்படி அந்த நூத்தி மூணு பேரிலேயே நூத்தி நாலாவது ஒரு பெண் சொன்னானே ஜலத்தாரை.
ஆ ஜலத்தாரை.
ஆ ஜலதாரை என்றால் கொடிய விஷம் உள்ள பூரா.
ஆ ஆ பூரா பூரா.
நாங்க பூரா விஷ கும்பல்.
ஓ நீங்களே விஷ கும்பலா?
ஆ அப்படி இருந்தாலும் வினதைக்கோ நூத்தி நாலு பிள்ளை பிறந்தது.
ஆ பார்த்தே இருக்கணும். ஆ இறந்தது உன் ஓத்தா.
என் அம்மா.
அம்மா அம்மா அம்மா.
ஆ அந்த ஞாபகம் இருக்கட்டும்.
அப்படி கத்திரிவிற்கோ ஒரே ஒரு பிள்ளை கூட வெகு நாளாகி பிறக்கவில்லை.
ம் ஆ வெகு நாள் பிறந்தது. என்னதியா?
அப்படி இருந்தாலும்
இரு இரு ஒரே ஒரே
ஒரு பிள்ளை கூட கிடையாதுடா.
சுத்தமா இல்ல, சுத்தமா.
ஓ சுத்தமான பாதி பாதி பிள்ளை போற கம்யூனிட்டி.
நான் நான் கத்து கூத்து இந்த வியாசத்தை நான் மூஞ்சில தாரைய விட்டு
நாராயண அடி நாராயண அடவு. ஆ
என்னைக்கு
இரு இரு இருங்க நச்சு கேளுங்க.
நீயா
நான் இந்த வியாசத்தை மூஞ்சில தடை விட்டு இந்த பொட்டு வச்சு விட்டு
ஒட்டு வச்சுதான் நான் தான்.
ஆ
இந்த மயிரை முடியல கட்டும் என்னையே இட்டு போட்டு அடிக்கிற நீ
டேய் மயிரை முடியல கட்டுறதுலடா, மயிரை சொல்லி நானும் ஆட வச்சேன்.
மயிர முடியல காட்டுறது. கையை தூக்கா, கை விடாதா, கை விடாதா, கை விடாதா, கை விடாதா,
வாத்தியாருக்கே இந்த கதினா
கையை கீழே விடவே கூடாது.
கத்து கூத்து
உடனே எங்க பொண்ணை பார்த்த உடனே அப்படி திரும்புவான்.
அவன் அதுக்கு தான் நிக்கிறான். அப்படி நீ கத்து கொடுத்தாலும் தம்பி
ஆ ஆ ஐயா
மேசல வந்து புடிச்சு நிக்கிறார கோமா. ஆ
ஏய் இங்க பாருடா,
ஆ
சூரி வர்றான்
குருவை மிஞ்சிய சிஷியன் உண்டு.
ஆமாங்க.
அதாவது வளர்த்த கடா மாறல பயன் பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ ஆ பாட்டுக்கிறேங்க.
அப்படி இருந்தாலும் தம்பி
ஆ ஐயா
கத்திரிவிக்கோ ஒரே ஒரு பிள்ளை கூட கிடையாது.
ஆ
வெகுநாளா காசி பரிசையை வேண்டி இரு முட்டைகளை வாங்கி வந்தார்.
வெகு நாளா வேண்டி வாங்கி வந்தார்கள்.
இது ஒரு கோழி முட்டையிட்டதை என்றால் அது அடையாக்க எத்தனை நாள் ஆகும்?
ஆயிரம் முட்டைகள். ஆ எத்தனை நாளுங்க?
இருபத்தி ஒரு நாள் கழிச்சு ஒரு பிள்ளை பிறக்கும்.
இருபத் இருபத்தி ஒரு நாள் கழிச்சு ஒரு ஆ ரெண்டு இல்லை மூணு இல்லை
அப்படி ஓர் இருபத்தி ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்ல, பன்னெண்டு ஜாமாங்களாக ஒரு முட்டை கூட கரு கூடவே இல்லை.
பன்னிரெண்டு ஜாமாங்களாக இல்லை.
அப்படி மிகுந்த கோபம் படைத்த கத்ரு என்ன பண்ணாங்க?
ஆ ஆ என்ன
ஒரு முட்டையை தூக்கி இப்படி டப்புன்னு இப்படி உடச்சாங்க.
ஒரு முட்டையை தூக்கி ஆ
படின்னு உடச்சு என்னடா ஆச்சு?
என்ன ஆச்சியா?
அந்த முட்டையிலிருந்து அதாவது முதல்ல ஒரு முட்டையில கரு கூடணும்னா இதயத்துல தான் கூடும்.
இருந்து ஆ ஆ ஆமா.
அப்படி இதயத்தில் கூடினாலோ
ஆய்
அப்படி இதயம் முதல் தலை முதல் இரு கைகள் வரை கால் ரெண்டும் இந்த முட்டியோட கூடுச்சு.
ஆ ஆ ஆ இரு கைகள் வரை காலு ரெண்டும் ஓ முட்டியோடு ஆ கூடல.
முட்டிக்கு கீழே கால் கூடல. அப்படி கூடுவதற்கு முன்பாக அந்த முட்டை தானே தூக்கி பட்டார் என்று அடித்தாலே, அப்படி அடித்த உடல் அந்த முட்டை உடைந்து
ஆ அடித்தாரே. அடித்தவுடன் ஆ
முண்டமாக, அதாவது தொண்டி முண்டமாக ஒரு பிள்ளை ஒன்று பிறந்தது.
முண்ட ஒண்டி முண்டமாக ஒரு பிள்ளை பிறந்தது.
அதன் பெயரோ அருணன்.
ஆ அருணர். ஆ அதே தான் மச்சான்.
அப்படி ஒரு பிள்ளை பிறந்தாலும் என்ன பண்றான்?
ஆ என்ன பாவி சண்டாளி ஓ சண்டாளி ஆ ஆ என்று
அடி பாவி, யார நச்சமரியாதை, அடி பாவி அப்படி என்று இருபத்தி ஒரு நாள் கண்டுதானே ஒரு முட்டையாகப்பட்டது கருதரிக்கும்.
இருபத்தி ஒரு நாள் கண்டு ஆ கருதறிக்கும் ஆகிலும் என்று
அப்படி போன இருபத்தி ஒரு நாள் ஆகிலும் அந்த முட்டை கருதரிக்கவில்லை என்று அவசரம் தாங்காமல் தூக்கி உடைத்தாயே சங்காளி சதிகார பாவி.
தூக்கி உடைத்தாயே. ஆ ஆ ஆ
அதாவது நீ என்று இந்த முட்டையை உடைத்தாயோ அதனால் எனக்கு பின்னாடி ஒரு முட்டை இருக்கு பாரு, அதையும் அப்படி உடைச்சி பாவம் பண்ணிடாத.
உடைத்தாயோ ஆ ஆ உடைச்சி ஆ பயின்றால் அக்கா ஆ தங்கை ஆ ஆ ஆ அடிமையாக கடவது போ விடுத்தான்.
அப்படி பயின்றால் உன் அக்கா யாரு, அதாவது தங்கச்சி, தங்கச்சி உன்னுடைய தங்கை இருக்கிறாளே உடன் பிறந்தவள், அவளுக்கு நீ அடிமையாக கடவது போ அப்படி என்று சாபத்தை விடுத்தான். விடுத்த உடனேயே அந்த ஒரு முட்டை இருக்கிறதே அது தானாக கருவுற்று முட்டை பிரிந்து ஒரு பிள்ளை பிறந்தது.
உடனே ஆ விழுந்து பிள்ளை பிறந்தது. ஆ ஓ
அதுதான் இந்த கருட்டல்.
சபாஷ் சபாஷ், தெரிந்து கொண்டேன்.
தெரிந்து கொண்டாங்க.
அப்படி இருந்தாலும்
இனிமேல் நான் வீணு கால் பேச மாட்டேங்க.
ஆ பொட்டிக்காரியா ஆ ஆ
எப்படி இருந்தாலும் என் தாயும் என் தமக்கா என்னோட சித்தியாக பெருமையாக கொண்டவளோ இருவரும் கானக வழியாக சென்று ஒரு அஸ்வத்தை கண்டார்கள்.
ஆ சென்று அசோம் குதிரை.
அஸ்வம் என்றால்
ஆ ஆ தாய்
அந்த குதிரைக்கோ என் தாய் மச்சம் இருக்கு இல்லைன்றாங்க.
ஆ
என் தா பெரிய தா பெரிய தாயோ அந்த குதிரைக்கு மச்சம் இருக்கு அப்படின்றாங்க.
ஆ குதிரைக்கு போயிருக்கின்றாங்க.
அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, இன்றைய விட்டு மறுநாள் வந்து பார்ப்போம், அந்த அஸ்வத்திற்கு ஒரு கருமச்சம் இருந்தால் மச்சம் இருந்தால் நீ எனக்கு அடிமை, மச்சம் இல்லை ஆகினில் நான் உனக்கு அடிமை அப்படி என்று சபதம் எடுத்து வந்தாலே என் சின்ன சிறிய தாய் என்ன பண்ணாங்க, இரவோடு இரவாக சென்று
சொன்ன உடனே ஆ விடு ஆ இருந்தால் மச்சம் இருந்தால் அடிமை, அக்னி அடிமை. ஆ என்ன பண்ணாங்க? நைட்டோட நைட்டா சென்று
இரவோடு இரவாக சென்று ஒரு கரும்புள்ளி அந்த அஸ்வத்தின் மேல் பதித்து இப்படி மறுநாள் போய் ரெண்டு பேரும் காணங்க எடுத்து பாக்குறாங்க.
சென்று பதித்து ஆ ஆ பார்த்த உடனே தொட்டது
அப்படி பார்த்த உடனேயே அந்த அஸ்வமாகப்பட்டது வலது கால் பின்கால் துடையில் ஒரு கரும்புள்ளி மச்சம் இருந்தது.
பின்கால் துடையில் ஹாய் கம்முனு உன் சூராச போடுங்க.
அப்படி கரும்புள்ளி இருந்த உடனேயே அப்படி கரும்புள்ளி இருந்த உடனேயே காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது.
ஆ இந்த உடனே அதே தாங்க. ஆ வினைய வேலை குறைக்கும்.
அப்படி வீண் பேச்சு வேலையை குறைக்கும்.
ஆ ஆ ஒன்று முதல் படி அடிமை.
அப்படி கரும்புள்ளி மச்சம் இருந்ததாக இன்று முதல் செய்த சபதத்தின்படி நீ எனக்கு அடிமை. தங்கைக்கு அக்கா அடிமை ஆயிட்டாங்க.
ஆ அடிமை ஆயிட்டாங்க.
அப்படி அடிமையாகி விட்டாலும் செய்யாத கொடுமை எல்லாம் செய்து தங்கை என்றும் பாராமல் செய்யாத கொடுமையெல்லாம் செஞ்சாங்க.
விட்டாலும் செய்து ஆ செஞ்சாங்க.
அப்படி செய்தாலும் ஒரு பிள்ளை இருக்கிறாரே, யாரு இந்த கருணன் அருணன் இருவரையும் சேர்த்து என்ன பண்ணாங்க,
செய்தாலும் இருக்கிறேனே. ஆ கருடன். ஆ சேர்த்து ஆ
அப்படி இருந்தாலும்
ஆ இருந்தாலும்
நீ எனக்கு அடிமன்னா, உனக்கு பிறக்கும் பிள்ளையும் எனக்கு அடிமை.
அடிமனா இல்லையோ அடிமைதான்.
அது நியாயம்தானே?
ஆமாங்க.
அப்படி இருந்ததனால் இரு பிள்ளைகளையும் அடிமையாக்கினார்.
ஆ ஆ பிள்ளைகள் இருக்கிறது
அந்த நூத்தி நாலு பிள்ளைகள் இருக்கிறதையே நீ எனக்கு அடிமை, உன் பிள்ளை இருவரோ என் நூத்தி நாலு பிள்ளைக்கு அடிமை.
அடிமை. ஆ அடிமை.
என் சின்னதாயா சோ இட்டுக்கின்ற கையால் இடுகின்ற வேலையை தம்பி, அவள் காலால் இடுகின்ற வேலையை என் தாய் கையாலே செய்தாள்.
வேலையை ஆ வேலையை கையாலே செய்தார்களாம்.
அப்படி செய்தாலும் நான் கருடன் இல்லவா, எனக்கு என்ன வேலை?
ஆ ஆ என்ன வேலை?
பறக்கிறது தான் வேலை.
ஓ, பறந்துனே இருப்பீங்க.
சபாஸ், எத்தனாயிரம் அடி உயரத்தில் பறந்தாலும் என் இரு கண்களின் கூர்மை பார்த்தாயா?
ஆ எம்மா அடி உயரத்தில். ஓ
கீழே ஒரு புழு நகர்ந்தாலும் அதுதான் ஒரு பார்வை ஒன்று பேர் சொல்லுவாங்க.
ஆ ஆ
அந்த பார்வை பேர் சொல்லு, இங்கிலீஷ் பேசணும் சொல்லு.
மிராண்டா பார்வை.
Community vertical eye senses, vertical eye senses, vertical இல்லடா வெர்டிகல் கம்யூனிட்டி.
ah என்னது? ah வெட்டிகன் ஐ சென்சன்.
அப்படி மேலே இருந்து என் மேற்பார்வையாகப்பட்டது கீழே ஒரு புழுவாகிறோம் இருந்தால் அப்படியே கவிப்பான்.
மேலே இருந்து பட்டது. ஆ இருந்தால் ஆ நான் தர மாட்டேன்.
எதுக்கு?
நானே இன்னும் கல்யாணம் ஆகாதக்கிறேன்.
யார் நீனாடா நீனா?
இதை கூத்துட்டு நான் என்ன பண்றேன்?
அப்படி இவ்வளவு சாசன பார்வை இருக்கிறதே அப்படி என்று கூறி இந்த நூத்தி நாலு பிள்ளையும்
ஆ இருக்கிறது. ஆ
எல்லாம் தான் ஜானி தேடா டேய்.
அப்படி இருந்தாலும் என் முதுகுக்கு மேல் இந்த நூத்தி நாலு பிள்ளையை வைத்து ஏய், இந்த உலகம் பூரா எங்கே சுற்றுகிறதோ அந்த உலகத்தை பூரா சுத்தி காண்பதே என்னுடைய வேலை.
ஆ ஆ என்னது? ஆ ஆடா ஆ ஆ உங்க வேலை.
அப்படி சுத்தி காண்பித்தாலும் இங்க பாருடா, அப்படி சுத்தி காண்பித்தாலும்
ஆரம்பிச்சாலும் வட்டி ஈஸ்வரியா.
இத்தனை நாளாக நீ கேட்ட அனைத்து உலகையும் சுத்தி காட்டினேனே.
ஆ நாளாக சுத்தி காட்டினேனே.
கடைசியாக ஒரு நாள் நான் கூட்டு செல்லும் இடத்திற்கு என் மீது அமர்ந்து வா என்று கூறினேன்.
ஆ ஆ கூறினார்.
அப்படி அமர்ந்து வந்தாலும் சூரிய மண்டலம்
வந்தாலும் மண்டலம்
ஆளு ஒருவனாதான் அந்த எண்ணமே இல்லாத போவான். ஆமாங்க, நீ சொல்லினே இருங்க, வசனம் போயினே இருக்கும்.
அப்படி
உன்னாலே வசனம் நிற்கிறாரு போடா. ஆ சொல்லுங்கம்மா.
அப்படி அந்த சூரிய மண்டலத்துக்கு அழைத்து சென்றேன்.
ஆ ஆமா, உன்னா அதோட இதுவே தெரியாது இருக்கிறான். அப்புறம் சென்று ஆமா ஆ ம் கேட்கிறேன்.
சூரிய மண்டலம் அழைத்து சென்றாலும் அனல் தாங்கவில்லை. அனல் தாங்காமல் கருடா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், எங்களை கீழே கூட்டிட்டு போய் விடுன்னு அந்த நூத்தி நாலு பிள்ளை சொல்லிச்சு.
ஆஹா ஆமா எல்லாரும்
அப்படி நான் நூத்தி நாலு பிள்ளை சொன்னாலும் நான் ஒரு என்ன கேட்டேன்,
ஆமா அந்த பொண்ணை கிளப்பி விட்டான். ஆமா
அப்படி கீழே அழைத்து வந்தாலும் எனக்கு என்ன லாபம்னு கேட்டேன்.
ஆமா ஆ கேட்ட உடனே
அப்படி லாபம் கேட்டாலே என் அடிமைத்தனம் எப்பொழுது போகிறதோ அப்பொழுதுதானே கீழே கூட்டு போவான்.
போகிறதோ ஆமா ஆஹா என்றவுடன் கண்டிப்பா ஆ ஆ ஆமா
சொன்ன வாக்கு பொய்க்காது என்று கீழே அழைத்து சென்றவுடன் அடிமைத்தனம் நீங்கி அன்று முதல் இன்று வரை அருணன் என்பவர் சூரிய பகவானுக்கு சாரதியாகவும் நான் ஸ்ரீகிருஷ்ண பகவான் மூர்த்திக்கு சாரதியாகவும் போயிட்டோம்.
ஆமா புண்ணியங்க அவனுக்கு.
ஓ
சாட்சாத் எம்பெருமான ஒரு வாகனாகிறனா ஒரு புண்ணியம் தான் அது.
இதுக்கு அதை போட்டுது. அப்படி இருந்தாலும் யாரை பார்க்க வேணும்?
கட்டி வச்சு. ஆமா, நான் பகவானை பார்க்கறது செல்ல சென்று கொண்டே இருப்போம்.
பகவானை சேவித்து அதனாலே போய்கொண்டே இருப்போம்.
ஆ பதம் போட்டினே.
உங்க பாதாரவிந்தத்தில் ஆதாரமாகவே நான் காக்கிறேன்.
மந்திரி ஓட்டோட்டமாக ஓடி வந்து என்னுடைய பாதத்தை பணிந்து இன்று போல் என்றோ பதினாறும் பெற்று சுப வாழ்வு வாழ்வாக.
ஐயா ஆ ஆ ஆ ஒண்ணு பக்கதே என் பொண்டாட்டி சூத்தாள் ஒண்ணு கிடக்குறா.
ஏய், பதினாறுன்னா அப்படி கிடையாது.
ஆ
வீரம், செல்வம், கல்வி, கொடை, தானம், பெருமை, வலிமை, நன்னல், நன்னூல் அனைத்தும் பெற்று பதினாறாவது செல்வம் தான் மழலை செல்வம்.
ஆ ஆ சரிங்க. ஆ ஆ நூல் ஆ ஓ வெற்றி.
அப்படி பதினாறு பெற்று அம்பாவுடைய ஆசையால் பெருவாழ்வு வாழ்வாயாக.
ஆ அரியவன் கண்ணியமானு.
சபாஸ்.
ஆ இருந்தாலும் கண்டு ஆ கிளம்ப.
அப்படி இருந்தாலும் எம்பெருமான் நாராயணனை கண்டு அவர் பாதங்களை சேவிக்க வேண்டும். போய் கொண்டே இருப்போம். சென்று கொண்டிருக்க சாட்சாத் எம்பெருமான்.
ஏழுங்க சபைகளே, இக்கதை இப்படி இருக்க கருடாவை சென்று கொண்டு இருக்க ஆ இருக்க சாத்தாதி எம்பெருமான் வருவிதம் காண்க.
கருடாழ்வார் கருடாழ்வார் பகவானை பார்ப்பதற்காக சென்று கொண்டு இருக்க இந்த நேரத்தில்.